தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து 11 நாட்கள் ஆவதை ஒட்டி கோவையில் தேமுதிக நிர்வாகிகள் 11 பேர் மொட்டை அடித்தும் 11ஆம் நாள் காரியம் செய்தும் மலர் அஞ்சலி செலுத்தியும் அன்னதானம் வழங்கினர். தேமுதிக தலைவரும் சினிமா நடிகருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து 11 நாட்கள் ஆகிறது. இதற்காக தேமுதிக கோவை வடக்கு மாவட்டம் சார்பாக அவருக்கு மேட்டுப்பாளையத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முக வடிவேல் தலைமையில் அவர் உட்பட 11 கட்சி நிர்வாகிகள் மொட்டை அடித்தும் பவானி ஆற்றில் குளித்தும் 11ஆம் நாள் காரியங்களை செய்தனர். அதைத் தொடர்ந்து நரசிம்மநாயக்கன்பாளையம் கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு தீபம் காட்டி மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். அதன் பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றியம் அசோகபுரம் ஊராட்சியில் 4 முனை சந்திப்பு பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி, மௌன அஞ்சலி மற்றும் புகழஞ்சலி செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி. சக்கையா செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டுமின்றி அனைத்து கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கேப்டனுக்கு மலரஞ்சலி, புகழஞ்சலி செலுத்தினர். இதில் ஊராட்சி தலைவர் ரமேஷ், துணைத் தலைவர் ஆடிட்டர் சண்முக சுந்தரம், பிஜேபி ஒன்றிய தலைவர் புவனேஷ்குமார், கார்த்திக், இந்து முன்னணி தியாகராஜன், அமமுக நிர்வாகிகள் முத்துவடிவேல் உட்பட பலர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர்.